இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணும்படியாய், கர்த்தர் உங்கள் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணும்படியாய், ஆசீர்வதிக்கும்படியாய் நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு முன் சென்று வழி நடத்த வேண்டுமே என்றால், மேற்பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிரு, பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக, அவைகளை நீ தியானித்துக் கொண்டிருப்பாயாக, அவைகளின்படி நீ செய்ய சாவதானமாயிரு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை நான் வாசித்து அதன்படி நடக்க கவனமாக இருக்கின்ற பொழுது, அதன்படி நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நீ போகிற இடமெல்லாம் உன்னோடே இருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே எசேக்கியா ராஜா கர்த்தருடைய வார்த்தையின்படி மேடைகளை அகற்றினான். அகற்ற வேண்டிய எல்லா காரியத்தையும் அகற்றினான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தான். அவனைப் போல ஒரு ராஜா இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொண்டான். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் சென்ற இடமெல்லாம் அனுகூலமாயிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் உனக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிற நாம், கர்த்தருடைய பிரசங்கத்தை கேட்கிற நாம் அதன்படி நடப்போம். கேட்பதை விட கர்த்தருடைய வசனத்தை நாம் ஆழமாய் வாசித்து அதன்படி நடப்போம். நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்னே போவார் என்ற வார்த்தையின்படியே தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உனக்கு அனுகூலத்தை தருகிறார், உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நித்தமும் நாம் வாசித்து வாசித்து தியானிப்போம். கர்த்தர் சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உன்னை நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.